Back to our channel, Dikshu.
Welcome and back to our channel.
So எங்கே ஆக்சுவலி நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கடி கோணையாக வச்சுருக்கிற?
இல்லம்மா, இங்க கிடைக்கல, இருங்க.
ஒன்றுமே தெரியலடி.
இப்போ வச்சுறேன் பாருங்க சுத்தலா.
ம், thank you. Actually எங்கே நம்ம இப்போ கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேபிக்கு வந்து நாளைக்கு வளகாப்பு, 7th month வளகாப்பு. ஸோ அதுக்காக நாங்கள் நம்ம டீமோட தான், ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம வெளியே போனால் நம்ம டீமோட தான் போவோம். ஸோ நம்ம டீமோட நம்ம கிளம்புறோம். ஸோ அங்கே போய் என்னெல்லாம் ஃபன் பண்ணுறோம், யாரெல்லாம் வராங்க அப்படின்றத உங்களுக்கு போக போக வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற நோட்டிபிகேஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து சேரும்.
அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நாங்கள் மோஸ்ட்லி எப்பவுமே மேட்சிங்காக தான் போவோம். பட் ஆக்சுவலி மேட்சிங்காக தான் போட்டோம்.
இன்னைக்கு மேட்ச் எங்க மம்மி வந்துட்டு ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணாங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம புதுசாக ஒரு டீம் அப்படின்ற மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இது நம்ம டீம், நம்ம பசங்க. ஸோ சும்மா ஏற்கனவே சும்மா கலாய்ப்பானுங்க தம்பிங்க. அதனால இப்போ போனோம்னு வச்சுக்கோங்களேன், என்னக்கா இன்னும் சின்ன பிள்ளை நினப்பா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால என்ன பண்ணிட்டோம், ட்ரெஸ் அவாய்ட் பண்ணிட்டு நான் இந்த ட்ரெஸ் வேர் பண்ணிட்டேன்.
மேட்சிங் ட்ரெஸ் அவாய்ட் பண்ணிட்டு வேற வேற கான்செப்ட் எடுத்துட்டோம்.
ஆக்சுவலாக இதை ரீல்லாம் பண்ணிட்டோம், ரீல் போஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஸோ உள்ள போலாம்.
ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தீக்ஷா வந்து அவனை பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறேன்.
ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ எல்லாருமே ஹரிஷ் வீட்டில் மீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். பஸ்ஸில் சரியான ஃபன்னுனா ஃபன்னு. எங்களுக்கு டைம் போனதே தெரியல. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி தூங்கியிருப்போம், அவ்வளோதான். அது வரைக்கும் பயங்கரமாக திருச்சி ரீச் ஆகிற வரைக்கும் சரியான ஃபன்னு. ஸோ மார்னிங் அங்கே ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா செம்ம கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. கிளைமேட் பார்த்துட்டு அங்கே அது ஏதோ நிறைய வாட்டி நம்ம திருச்சி போயிருக்கோம், அவார்ட் ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் போயிருக்கோம். பட் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன்னும் போது அது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலில். ஸோ நல்லா இருந்தது. காலையில் போய் பாப்பாவுக்கு சரியான தூக்கம், நைட்டெல்லாம் ஒரே ஆட்டம்.
சன்லைட்டு பாப்பா
காலையில் சன்லைட்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்குல்ல? Good morning.
மின்னல்மா திரும்ப லைட்டா. Okay, take okay. மாலினிமா திரும்ப லைட்டா. Take okay. இப்படி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஷாட் எடுக்கும் போது எல்லாம் மங்களகரமாக ரெடியாகி வருவீங்கல்ல?
ஐயா எத்தனை மணிக்கு ஐயா வரணும்?
ஆ, 10 மணிக்கு. தீக்ஷுமா டர்ன். ஓகே. பிச்சைக்காரி மாதிரி போயிட்டு திருப்பி வரும்போது ரெடியாகி வருவீங்கல்ல, அந்த கொலா பண்ணலாம் சூப்பராக இருக்கும்.
அந்த வீடியோ அனுப்பு எனக்கு. இப்போ எடுத்துட்டு எனக்கு அனுப்பணுமா?
ட்ரு.
போயிட்டாலே குணாக்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கேபி அரேஞ்ச் பண்ணியிருந்தா. ஸோ நல்லா இருந்தது. ஆக்சுவலி ரூம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே காலையில் மயிலெலாம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கல. ஏன்னா நாங்கள் போகும்போது எதுவுமே வரல. பட் கிளி மட்டும் பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாருமே கிளம்புறதுக்கே டைம் ஆகிடுச்சி. ஏன்னா மேலெல்லாம் கேர்ள்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம், கீழே ஃபுல்லாக ஜென்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ நைட்டெல்லாம் எங்களை தூங்க விடாமல் டான்ஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தோம். ஆனாலும் தூங்க விடலை, எழுப்பி. ஆக்சுவலி எனக்கு தண்ணி சேராமல் எனக்கு த்ரோட் பெயின் எனக்கு, அதனால் என்னால் சரியாக பேசுறது கேட்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் ரொம்ப நல்லா போச்சு, ஜாலியாக போச்சு. நல்ல ஒரு ஃபேமிலியாக ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணோம்.
ஆ, நீங்களும் அடிச்சு பார்க்கலாம். ஆ, அத்தை தூங்குறாங்க.
போதும் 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 போதும். எனக்கு எனக்கு எனக்கு.
பாப்பா விழுந்துட போறா தம்பி. இங்க வந்துரு பாப்பு.
கிளி என் கண்ணு.
இங்க பாரு, அதோ பாரு, இங்க பாரு. அது பறந்துச்சு.
இப்ப தெரியும்.
ஓ, இங்க வருமா? சூப்பரா இருக்கு.
இவங்க வந்து ஆகாஷ், அவங்க வந்து கேபி, அவங்க அப்பா அம்மா.
நாங்க வெளில போலாம்.
ஆ, ஓகே தங்கம்.
கர்மம் கர்மம்.
பாப்பு.
நம்ம சுந்தரி பாட்டை போட்டு அப்படியே உள்ள போவோம். நீங்க எங்க போறீங்க?
சொந்த முயற்சியால மட்டும்தான் இவ்வளவு பெரிய லெவல் வந்திருக்கா. அதுக்கு அவரோட விடாமுயற்சி தான் காரணம். கடைசியா ஒண்ணே ஒண்ணு நான் சொல்றது, அவங்ககிட்ட
பயங்கரமான சாங்கு. ஸோ சாங் இருந்ததுன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதனால சாங்கை கட் பண்ணிட்டேன் நான். ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து நலங்குலாம் வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு வைபாக இருந்தது. நாங்கள் மண்டபத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். சரியான க்ரௌடு, பயங்கர க்ரௌடு. எவ்வளோ ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம். பட் இது நம்ம சுந்தரி ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின் போது இன்னும் கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. எவ்வளோ சீரியல் முடிஞ்சு இவ்வளோ மாதம் ஆகிடுச்சு. இவ்வளோ மந்த் ஆனதுக்கப்புறமும் அந்த ஒரு பாண்டிங் இன்னும் எங்களை விட்டு போகவே இல்லை. இதுக்கப்புறம் கூட முடியறது கிடையாது. இன்னும் நிறைய இருக்குது, நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது, நிறைய இருக்குது. அகைன் அகைன் நிறைய ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் வீடியோ பார்ப்பீங்க. இன்னும் நம்ம சுந்தரி ஃபேமிலி பார்த்திங்கன்னா நாங்கள் 4 வருஷம் அங்கே ட்ராவல் ஆச்சு. நாங்கள் 1 இயர் ட்ராவல் பண்ணோம். இன்னும் எங்களை தாண்டி ஏகப்பட்ட வருஷம் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் நலங்கெல்லாமே வச்சு முடிச்சிட்டோம். இன்னும் அகைன் நிறைய வீடியோஸ் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா என்னால் பேச முடியல, ஏன்னா ரொம்ப தொண்டை வலி, தண்ணி.
ஆக்சுவலி நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி போக மாட்டேன். எனக்கு பெருசாக ஃபங்க்ஷன் போகிற இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது. யார் கூப்பிட்டாலும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி ஸ்கிப் பண்ணிடுவேன். அதுவும் இல்லாமல் கரெக்டாக நம்ம பிஸியாக இருப்போம், நம்ம அதனால் போக முடியாது. பட் இது இந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப போகணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் என்னால் லாஸ்ட் வரைக்கும் போக முடியல. ஏன்னா எனக்கு ஷூட் இருந்தது. இருந்தாலும் அன்றைக்கி ஷூட் வர முடியாது அப்படின்னு சொல்லி ஜீ தமிழ் சீரியல் மனசெல்லாமுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போகணும். அதுவும் இல்லாமல் வந்து நிறைய ஃபங்க்ஷன் போயிருக்கோம். பட் நம்ம இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து நலங்கு வைக்கும் போது ஒரு ஹாப்பினஸ், என் தங்கச்சிக்கு வைக்கிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் ரொம்ப இருந்தது எனக்கு. எவ்வளோ ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம வளைகாப்பு இது வச்சாலும் பட் நமக்கு பிடிச்சவங்க நம்ம தங்கச்சிக்கு வைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. கூடிய சீக்கிரம் அடுத்தது பாப்பா பிறந்தவொடனே போய் அங்கே போய் பார்க்க போகிறோம் நம்ம. அந்த மாதிரி வீடியோஸும் வரும். இன்னும் நிறைய இருக்குங்க, ஏகப்பட்ட வீடியோஸ். நம்ம ஃபங்க்ஷன் வ்ளாகே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்மளோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் வ்ளாக் ஏகப்பட்ட வ்ளாக்ஸ் இருக்குது. அகைன் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டீம் வந்து பிரியாமல் பாதி பேர் அப்படியே தான் இருக்கிறாங்க இன்னும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு சீரியல் முடிஞ்சது, சுந்தரி சீரியல். இப்போ அடுத்தது இன்னொரு சீரியல், புது சீரியலில் கம்மிட்டே இருக்கா பாப்பா. சேம் இதே டேரக்டர் அண்ணா, இதே டீம் அப்படியே தான் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சீரியல் அப்படின்றதெல்லாம் நான் கண்டிப்பாக சீக்கிரமாக சொல்கிறேன். Thank you so much.
நீ நின்னுக்கோ, நீ தெரிய மாட்ட.
C D.